முத்தாய்ப்பாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான சந்த கவிஞர், சிந்து கவிஞர் தக்கோலமின் ஜலநாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கவிஞர் வருகிறார். கவிஞர் தக்கோலமின் ஜலநாதன் உத்தரமேரூரில் இணைந்திருக்கிறார். ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர். வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உத்தரமேரூருக்கென்று ஒரு சிறப்புண்டு. உலகத்திலேயே ஜனநாயக முறையை முதன் முதலாக கொண்டு வந்த நிலம் அந்த உத்தரமேரூர். குடவோலை என்கிற முறையை கொண்டு வந்தது அங்குதான். எனவே அந்த ஜனநாயக ஜனநாயக இடத்திலிருந்து இவரும் ஒரு ஜனநாயகனாக வருகிறார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் லண்டன் தியானபீட நிர்வாகம் உள்ளிட்ட அமைப்புகளுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழும குடும்பத்தார்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சியின் பங்களிப்பாளர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கமும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தைத்திருநாளும் தமிழர் திருவிழாக்களும் எனும் அமைப்பில் ரேக்லா ரேக்லா எனும் தலைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. ரேக்லா சங்க கால சாரம், திருமணத்திலும் வீரம் கூறுவதை பாரும். முதலில் ரேக்லா அம்மாப்பட்டியில் நடந்ததாம். முதலில் ரேக்லா தேனி மாவட்டம் அம்மாப்பட்டியில் நடந்ததாம். பதமாய் வீரம் போட்டியாய் நிறைந்ததாம். ஆட்சியாய் ரேக்லா திருவிழாவில் இருந்திடுமாம். மாட்சிமை காட்சியாய் மிளிர்ந்து திகழ்ந்திடுமாம். துள்ளி வருகுது துள்ளி வருகுது புள்ளி வச்ச ரேக்லா காளை, துள்ளி வருகுது துள்ளி வருகுது புள்ளி வச்ச ரேக்லா காளை, எம்பி குதிக்குது எம்பி குதிக்குது கொம்பில் கட்டி வச்ச மாலை, எம்பி குதிக்குது எம்பி குதிக்குது கொம்பில் கட்டி வச்ச மாலை, முந்தி பிந்தி வண்டிகள் ஓடிடுமாம், முந்தி பிந்தி வண்டிகள் ஓடிடுமாம், முந்தி வருவது பிந்தியும் போயிடுமாம், பிந்தி வருவது முந்தியும் பாய்ந்திடுமாம், மின்னல் போல இன்னொரு வண்டி இடையில் புகுந்திடுமாம், முன்னணியாக மக்களின் குரலொலி ஒலித்திடுமாம்.
குரல் ஒலி அடங்கும் முன்னே முன்னே வந்தது காளை. நிறைதரு வீரமுற்று வென்றிட்டான் இளங்காலை. கரங்களை தட்டி பரிசோடு தூ சூட்டினார் மாலை. மல்லு கட்ட துள்ளிக்கிட்டு ஓடி வருது கால. மல்லு கட்ட துள்ளிக்கிட்டு ஓடி வருது கால. பல்லை தட்ட உருள வைக்கும் போட்டியாய் வந்த ஆள. பல்லை தட்ட உருள வைக்கும் போட்டியாய் வந்த ஆள. அச்சத்தோடு எட்ட நின்று காணுகின்ற வேலை. அச்சத்தோடு எட்ட நின்று காணுகின்ற வேலை. துச்சமாய் ரேக்லாவை முன்னே வந்து நிறுத்தினான் கால. அவன் கால. வீரம் வேளையும் மண்ணு அதன் சாரம் என்றுமே உண்டு. வீரம் வேலையும் மண்ணு அதன் சாரம் என்றுமே உண்டு. வீரம் தமிழோடு பிறந்ததுவாய் உளதாகவே அமுதாகவே இருக்கும். சுகம் கொடுக்கும். டக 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 என ஓடுது பறக்குது ஒத்த மாட்டு ரேக்லா வண்டி. டக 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 என ஓடுது பறக்குது ஒத்த மாட்டு ரேக்லா வண்டி. பல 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 என மின்னுது ஒளிருது மனதில் குதிக்குது ரேக்லா வண்டி. பல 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 என மின்னுது ஒளிருது மனதில் குதிக்குது ரேக்லா வண்டி. கல கல என ஒலிக்குது உருளுது சிலுக்குது ஜொலிக்குது ரேக்லா வண்டி. மல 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 என பாடுது ஓடுது பொங்கலோ பொங்கல் பாட்டு பாடும் வண்டி. மல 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 என பாடுது ஓடுது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பாட்டு பாடும் வண்டி. ஏறு தழுவுதல் எடுத்து இயம்பும் கலித்தொகை சிலம்புமாம். ஏறு தழுவுதல் எடுத்து இயம்பும் கலித்தொகை சிலம்புமாம். இளவட்டக்கல்லை இளவட்டக்கல்லை எளிதாய் தூக்கியே நிறுத்திடுமாம். இளவட்டக்கல்லை எளிதாய் தூக்கியே நிறுத்திடுமாம். இப்படியாக ரேக்லா நிறைந்தும் இருமணம் இணைந்திடுமாம். இப்படியாக ரேக்லா நிறைந்தும் இருமணம் இணைந்திடுமாம். முல்லை நிலத்தின் காட்சிகளாக மொழிந்திடும் திருமணமாம். முல்லை நிலத்தின் காட்சிகளாக மொழிந்திடும் திருமணமாம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சண்டித்தனம் பண்ணாம ரெண்டு வண் ரெண்டு மாடு கூட்டிக்கிட்டு வண்டி ஒண்ணு போகுது பார் சட சட சட. சண்டித்தனம் பண்ணாம ரெண்டு மாடு புட்டிக்கிட்டு வண்டி ஒண்ணு போகுது பார் சட சட சட. கண்டு புட்ட கண்கள் ரெண்டும் காணு காட்சி கண்டு விட்டு மெல்ல மெல்ல நிக்குது பார் பட பட பட. ஓடி வரும் வண்டி கண்டு ஒரு கோல கூட்டமெல்லாம் ஒரு பக்கம் ஒதுங்குது பார் கட கட கட.
வண்டி வரும் வேகம் பார்த்து கால்கள் ரெண்டும் ஆடுது பார், வெட்ட வெட்ட வெட்ட. இது அருமையான ஒரு கவிதை சொன்னார் ஐயா. அதாவது அந்த ரேக்லா வண்டி ஓடி வர்ற ஒரு காட்சி என்பது கிராமப்புறத்துல மிகவும் சிறப்பான காட்சி. ஆஹ் கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். அண்மையில கூட ஒரு காணொளி பார்த்தேன். அந்த வண்டியில சக்கரம் இல்லை, உடஞ்சி போச்சு, ஒரு மாடு பிரிஞ்சிருச்சு. என்றாலும் அந்த மாடு வண்டியை இழுத்துக்கிட்டு போய் அந்த போட்டியில வெற்றி பெற்ற ஒரு காட்சி நீங்க காணொலியில பார்த்து. அருமையான ஒரு காட்சியை தக்கோலமின் ஜலநாதன் அவர்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வருகிறார் கவிஞர் வா கமலா, ஆற்காட்டை சேர்ந்த.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி ஐயா. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.